வணக்கம், welcome to my channel. பார்க்க போகிறது எஸ்ஜிடி செகண்ட் சான்ஸ், அது சம்மந்தமான தகவல் தான். இதில் செகண்ட் சான்ஸ் அப்படின்னு யாருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், சான்றிதழ் சரிபார்ப்புக்கு ஒரு லிஸ்ட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டு அப்படின்றது கொடுத்து அவங்கள எல்லாத்துக்கும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படின்றது டிஆர்பி தரப்புலேருந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி கண்டக்ட் பண்ணும்போது ஒரு சில நபர்களால் போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அதாவது பல்வேறு காரணங்கள் இருக்குது. அவங்களுக்கு வேறு வேலை கிடச்சிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒர்க்குக்கு போயிருக்கலாம், இல்லை வெளியூரில் இருந்திருக்கலாம், இல்லை இந்த ஜாபே இல்லை போக வேணாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை இருந்திருக்கலாம், இல்லை வேறு இதை விட ஹையர் போஸ்டிங்கில் போய் ஜாயின் பண்ணியிருந்திருக்கலாம். அந்த மாதிரி பல்வேறு விதமான காரணங்களினால அவங்களால கலந்துக்க முடியாமல் போயிருக்கும் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு. ஸோ அப்படி கலந்துக்க முடியாமல் போனவங்களுக்கு எல்லாருக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து வந்து ஒரு டேட்டில் அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்துட்டு நிறைய பேர், நிறைய நண்பர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இருக்கக்கூடிய அனைத்து பணியிடங்களையும் ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்ற கோரிக்கை வந்திருக்கு. ஸோ இதில் வந்துட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகாத நபர்களுக்கு இரண்டாவது முறையாக மறுபடியும் ஒரு அவங்க கூப்பிட்டு மறுபடியும் அவங்களுக்கு வந்து சிவி அப்படின்றத கண்டக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக மேபி அதுக்கு அடுத்த மார்க்கில் இருக்கிற நபர்களுக்கு கூப்பிட்டாங்கன்னா அது பெட்டராக இருக்கும். பட் ப்ரொசீஜர் என்னவோ அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ ப்ரொசீஜர் அப்படிங்கிறது இதுதான். அவங்க வந்து மூணு வாட்டி லெட்டர் பண்ணுவாங்க. லெட்டரில் அவங்களுக்கு இன்டிமேஷன் கொடுப்பாங்க. அவங்க அதுக்கு மேலேயும் வரலை அப்படின்ற பட்சத்தில் அவங்கள வந்து இந்த பணியிடத்துலேருந்து நீக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு லெட்ரு கொடுத்துருவாங்க. அடுத்து இது பேக்லாக் வேக்கன்சியில் அடுத்த நோட்டிஃபிகேஷனில் போயிடும். ஸோ அந்த வேக்கன்ட் கடைசி வரையும் ஃபில்லப்பே ஆகாது. அந்த மாதிரி வந்து சூழ்நிலையில் அடுத்தடுத்த இதுக்கு போயிடும், அடுத்த வருஷத்துக்கான நோட்டிஃபிகேஷனில் போயிடும் அது. ஸோ இந்த மாதிரி தான், இதுதான் ப்ரொசீஜர், இதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. பட் ஆல்டர்னேட்டிவாக மேபி வந்து இப்போ ஒருத்தர் ஒரு அஞ்சு பேர் போகலை அப்படின்ற பட்சத்தில் அடுத்த அஞ்சு மார்க்கு யார் வாங்கியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஜாப் கிடைக்கல அப்படின்றத மிகப்பெரிய ஒரு வருத்தமே. ஏன்னா அவங்க வந்து கட் ஆஃப்குள்ளே வரலை, ஜாப் வந்து நமக்கு கிடைக்கல அப்படின்ற மிகப்பெரிய ஒரு போராட்டமும் வருத்தமும் அப்படின்றது இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் இப்படி பண்ணுறதுக்கு பதிலாக மேபி ஆல்டர்னேட்டிவாக வந்து அடுத்த மார்க்கில் இருக்கிறவங்கள கூப்பிட்டாங்கன்னா அது எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் ப்ரொசீஜர் என்னவோ அதை மட்டும்தான் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றதையும் இந்த இடத்துல தெளிவுபடுத்தணும். ஏன்னா இதுதான் ப்ரொசீஜர்னால் இதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணுறது. ஸோ நம்மளும் வந்து பல்வேறு விதமான முயற்சிகள் அப்படின்றத எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ தொடர்ச்சியாக அந்த முயற்சியில் ஈடுபடுவோம். சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா அந்த சக்ஸஸை எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வழிகள் என்னவோ அதை வந்து தேர்ந்தெடுப்போம். அடுத்து வந்து சிவி முடிஞ்சுது அப்படின்னா எந்த ஒரு இதுவும் இருக்காது. இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனோட முடிஞ்சு ஃபைனல் லிஸ்ட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளால் அதில் எந்த ஒரு சக்ஸஸும் பார்க்க முடியாது. ஸோ அதற்கு முன்னாடியே நமக்கு தேவையான சின்ன விஷயமா இருக்குதோ பெரிய விஷயமா இருக்கோ அது எதுவாக இருந்தாலும் அதுக்கு முன்னாடி அந்த விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம போராடணும், அதற்கான வாய்ப்புகளை தேடணும் அப்படின்னா கிடைக்கும். கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும், கிடைக்கும். பட் அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் ஒரு ட்ராக்கில் போகும்போது நம்ம மட்டும் தனியாக ஒரு ட்ராக்கில் போனோம் அப்படின்னா அது சக்ஸஸ் ஆகாது அப்படின்றதான் நம்மளுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். அதனால் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் இப்போ இருக்கக்கூடிய நாட்களில் ஒரு இரண்டு மூன்று நாட்கள்லேயோ இந்த ஒரு வாரத்துலேயோ வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கப்புறமா ட்ரை பண்ணுறதுங்கிறது எந்த ஒரு யூஸ்ஃபுல்லும் இல்லை. ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட்டுன்னு ஒன்று கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அது டைரெக்டாக ஜாயினிங் ப்ராசஸ் மே ஜூன் மாதத்தில் ஜாயினிங்கான ப்ராசஸ் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த முயற்சிகள் எடுக்கிறதா இருந்தாலும் அது வேஸ்ட்டு தான், தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி தான். அது உங்களுக்கே தெரியும், மற்றவங்களுக்கு தெரிகிறத விட நம்மளுக்கே வந்து இது வந்து தேவையில்லாத வேலை போல இருக்குது, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு உண்டாகிரும். ஸோ அதனால தான் இப்போவே ட்ரை பண்ணுங்கள். இப்போ கிடச்சதுன்னா நமக்கான வாய்ப்பு அப்படின்னு ஏற்றுக்கலாம், இல்லை அப்படின்ற பட்சத்தில் விட்டுடலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள், வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.